ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளிலும் கூட நாம் கர்த்தருடைய வார்த்தையாய் தியானிக்கப் போகிறதான தலைப்பு, 4 காரியங்களை செய், உன் ஆசீர்வாதம் குறைந்து போகாது. எந்த 4 காரியங்களை செய்ய வேண்டும், எந்த 4 காரியங்களை செய்தால் நம் ஆசீர்வாதம் குறைந்து போகாது என்பதை குறித்து தியானிக்கப் போகிறோம். இதற்காக நாம் எடுத்துக்கொள்ளப் போகிறதான வேத பகுதி 1 ராஜாக்களின் புத்தகம் 17ஆம் அதிகாரம் 14 மற்றும் 16ஆம் வசனத்தை தியானிக்கப் போகிறோம். கர்த்தர் தேசத்தின் மேல் மழையை கட்டளையிடும் நாள் மட்டும் பானையில் மா செலவழிந்து போவதும் இல்லை, கலசத்தில் எண்ணெய் குறைந்து போவதும் இல்லை என்று இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் சொல்லுகிறார் என்றான். கர்த்தர் எலியாவை கொண்டு சொன்ன வார்த்தையின்படியே பானையிலே மா செலவழிந்து போகவும் இல்லை, கலசத்தில் எண்ணெய் குறைந்து போகவும் இல்லை. இந்த இடத்துல தேவ மனிதனாகிய எலியா கர்த்தருடைய வார்த்தையின்படி சாரிபாத் ஊருக்கு போகிறார். அங்கே ஒரு விதவையை பார்க்கிறார். அந்த விதவையானவள் விறகு பொறுக்கி கொண்டிருக்கிறார். அவளிடத்தில் கொஞ்சம் தண்ணீர் கேட்கிறார். இந்த இடத்துல அந்த விதவையை பார்த்து இந்த தீர்க்கதரிசியாகிய எலியா சொன்ன ஒரு வார்த்தை, உன் வாழ்க்கையில் இனி குறைவு வருவதில்லை, இனி உன் வாழ்க்கையில் உனக்கான தேவைகளிலே குறைவு வருவதில்லை என்று ஆண்டவராக இயேசுவின் நாமத்தினாலே ஒரு தரிசனத்தை சொல்லுகிறார். அதே போல் இந்த நாளிலும் இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்கள் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட குறைவுகள் மத்தியில் நீங்கள் இருந்தாலும் அந்த குறைவுகள் நிறைவாய் மாறும். உங்கள் குறைவுகள் சந்திக்கப்படும். நீங்கள் 4 காரியங்களை செய்யுங்கள், உங்கள் வாழ்க்கையில் ஆசீர்வாதம் குறைந்து போகவே போகாது. இப்போ இந்த சாரிபாத் விதவை இவளுடைய வாழ்க்கையில் எப்படி குறைந்து போகாத ஆசீர்வாதம் இருந்தது என்பதை குறித்து நாம் தியானிக்க போகிறோம். இந்த விதவையானவள், இந்த ஸ்திரீயானவள் எந்த 4 காரியத்தை செய்தாள்? ஒரு நெருக்கடியான சூழ்நிலையில் வாழ்ந்து கொண்டிருக்கிறாள் இந்த ஸ்திரீ. இவளுக்கு பிள்ளைகள் உண்டு. இந்த ஒரு பிள்ளை இருக்கிறான். பிள்ளையுடைய வாழ்க்கை, இவளுடைய வாழ்க்கை முடியும் தருவாயில் இருக்கிறது. மரித்து போகலாம் என்ற ஒரு சூழ்நிலையில் இருக்கிறாள். அந்த சூழ்நிலையில் ஒரு கர்த்தருடைய வேலைக்காரர், கர்த்தருடைய பிரதிநிதி, தீர்க்கதரிசி இவளை சந்திக்கிறார். சந்தித்து இவளிடத்தில் கேட்ட ஒரு காரியத்தை நாம் பார்க்க போகிறோம். இவள் என்ன செய்தாள் என்பதை குறித்து தியானிக்க போகிறோம். முதலாவதாக 1 ராஜாக்கள் 17ஆம் அதிகாரம் 10-11 வசனங்கள். நான் வசனங்களை சுருக்கமாய் சொல்லுகிறேன், கூர்ந்து கவனியுங்கள். 1 ராஜாக்கள் 17ஆம் அதிகாரம் 10-11 வசனங்களில் இந்த எலிசா சாரிபாத் இந்த விதவையை கூப்பிடுகிறார். குடிக்க கொஞ்சம் தண்ணீர் கொண்டு வா என்கிறாள். அதே போல் கொஞ்சம் அப்பமும் உன் கையினால் எனக்கு கொண்டு வா என்கிறார். பாருங்க, இதை சொன்ன உடனே அதுக்கு அவ செவி கொடுக்கிறாள். முதலாவது காரியம், இந்த ஸ்திரீயானவள் இந்த ஊழியருடைய வார்த்தைக்கு செவி கொடுக்கிறாள். அவள் கேள்வி கேட்காமல் எலியாவுக்கு செவி கொடுக்கிறாள். நான் ஏன் உங்களுக்கு செவி கொடுக்கணும்னு சொல்லலை, செவி கொடுக்கிறான்.
அப்போ நாம் இன்றைக்கு குறைவுகள் நீங்க வேண்டும் என்றால் முதலாவது நாம் செவி கொடுக்கிறவர்களாக இருக்க வேண்டும். யாருக்கு செவி கொடுக்கணும்? யோவான் 10ஆம் அதிகாரம் 27ஆம் வசனம் சொல்லுகிறது, என் ஆடுகள் என் சத்தத்திற்கு செவி கொடுக்கும். ஆண்டவராக இயேசுவானவருக்கு செவி கொடுக்கிறவர்களாக இருக்கணும். அதே போல் ரெண்டாவது, நாம அவருக்கு செவி கொடுக்கும் பொழுது அவர் நாம ஜெபிக்கும் பொழுது நமக்கு செவி கொடுக்கிறார் என்று யாத்ராகமம் 22ஆம் அதிகாரம் 27ஆம் வசனம் சொல்லுகிறது. அந்த வசனத்தை வாசித்து பார்த்தீர்களானால், நாம் முறையிடும் போது அவர் செவி கொடுக்கிறாராம். இப்போ நாம் அவருடைய வார்த்தைக்கு செவி கொடுக்கும் பொழுது, நாம் அவரை நோக்கி ஜெபிக்கும் பொழுது நம் ஜெபங்களுக்கு அவர் செவி கொடுத்து அதற்கு பதில் கொடுக்கிறவராய் இருக்கிறார். அதே போல் உபாகமம் 28ஆம் அதிகாரம் 14வது வசனம் இப்படியாய் சொல்லுகிறது, கர்த்தருடைய கட்டளைகளை கை கொள்ளவும் அவைகளின்படி நடக்கவும் அவைகளுக்கு செவி கொடுத்தால் கர்த்தர் உன்னை வாலாக்காமல் தலையாக்குவார், நீ கீழாவாமல் மேலாவாய் என்று. அப்போ பாருங்க, நாம் செவி கொடுக்கிறவர்களாக இருக்கும் பொழுது நம் குறைவுகள் மாற ஆரம்பிக்குது. முதலாவது ஆண்டவராகிய இயேசுவின் வார்த்தைக்கு செவி கொடுக்கணும். நாம் அவருக்கு செவி கொடுக்கும்போது அவர் நமக்கு செவி கொடுத்து பதில் கொடுக்கிறவராக இருக்கிறார். அவருக்கு நாம் செவி கொடுக்கும்போது நம்ம வாழ்க்கை வாலாகாமல் தலையாகும், கீழாகாமல் மேலாகும். அது மட்டுமல்லாமல் நீதிமொழிகள் 8ஆம் அதிகாரம் 34வது வசனத்தில் அவருக்கு செவி கொடுக்கும் பொழுது ஆசீர்வாதம் உண்டாகும், பாக்கியவான்களாக இருப்பீர்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போ நாம் செவி கொடுக்கும் பொழுது தலையாய் வாழ்வோம், கீழாகாமல் மேலாவோம். நாம் செவி கொடுத்தால் அவர் நமக்கு செவி கொடுக்கிறார். நாம் செவி கொடுக்கும் பொழுது நம்முடைய வாழ்க்கை ஆசீர்வாதமாய் மாறுகிறது. அப்போ இந்த நெருக்கடியான சூழ்நிலையில் இருக்கிற இந்த ஸ்திரீ, இந்த சாரிபாத்துடைய விதவை, சாரிபாத்திலே வசித்து கொண்டிருந்த இந்த விதவை முதலாவது செவி கொடுக்கிறார். ரெண்டாவது பாருங்க, 1 ராஜாக்கள் 17ஆம் அதிகாரம் 12ஆம் வசனத்தில் அவள் வந்து தன்னுடைய சூழ்நிலை, தன்னுடைய உண்மைத்தன்மையை சொல்கிறாள். அதற்கு அவள் பானையிலே ஒரு படி மாவும் கலயத்தில் கொஞ்சமும் எண்ணெய் அல்லாமல் என்னிடத்தில் ஒரு அடையும் இல்லை என்று உம்முடைய தேவனாகிய கர்த்தருடைய ஜீவனை கொண்டு சொல்லுகிறேன். நானும் என் குமாரனும் சாப்பிட்டு செத்துப்போக அதை எனக்கு அவனுக்கும் ஆயத்தப்படுத்துகிறதுக்கு 2 விறகு பொறுக்கினேன் என்றாள். பாருங்க, இந்த ஊழியக்காரன் அவருடைய சூழ்நிலையே ரொம்ப மோசமாக இருக்குது. அவர்கிட்ட கொடுக்க எதுவுமே இல்லை. ஆனால் அவ தண்ணியும் அப்பத்தையும் எனக்கு கொடுன்னு இவர் சொன்ன உடனே அவள் உண்மையை சொல்கிறா, தன்னுடைய சூழ்நிலையை சொல்கிறா, இவளுடைய நிலையை சொல்கிறா. அடுத்தது மரித்து போகிறதுக்காக நாங்கள் அதை எனக்கும் என் பிள்ளைக்கும் மட்டும்தான் இருக்குன்னு சொல்கிறா.
இப்போ உண்மை உள்ளவராக இருக்கிறான். இப்போ இது வரைக்கும் நாம் எப்படி இருக்கிறோம்? நமக்குள்ள உண்மைத்தன்மை இல்லை என்றால் இனி உண்மை உள்ளவர்களாய் நாம் என்ன பண்ணணும்? வாழ பிரியாசப்படணும். ஏன்னா எபிரேயர் 3ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம், மோசே தேவனுடைய வீட்டில் உண்மை உள்ளவனாக இருந்தான். அவனுக்கு நிறைய பிரச்சனைகள் இருந்தது, போராட்டம் இருந்தது, அநேக காரியங்கள் அவனுடைய வாழ்க்கையில் கடந்து வரக்கூடிய சூழ்நிலை இருந்தது. ஆனால் அவன் இயேசுவின் வீட்டில் உண்மை உள்ளவனாக இருந்தான். தானியேல் 6ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்தில் பிரதானிகள் தேசாதிபதிகள் தானியேலை குற்றப்படுத்த முகாந்திரம் தேடுறாங்க. ஆனால் ஒரு குற்றத்தையும் கண்டுபிடிக்க முடியல. அவன் எங்கே ஆண்டவராகிய இயேசுவின் முன்பாக உண்மை உள்ளவனாக இருந்தான். அவன்கிட்ட ஒரு குறையும் காணப்படலை. ஏன் நம்ம உண்மையாக வாழணும்னு வேதம் சொல்லுதுன்னா, 1 தெசலோனிக்கேயர் முதல் அதிகாரம் 24ஆம் வசனத்தில் நம்மை அழைத்தவர் உண்மை உள்ளவர் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அவர் உண்மை உள்ளவராக இருக்கிறார். இப்போ ரெண்டாவது பாருங்க, இந்த விதவை இந்த ஒரு அடுத்த கட்ட வாழ்க்கையை யோசித்து கொண்டிருக்கிறதான ஒரு நெருக்கடியாக இருக்கிற இந்த ஸ்திரீ உண்மையை சொல்கிறான் ஊழியரிடத்துல. ஏன்னா அவளுக்கு தெரியும், நீதிமொழிகள் 28ஆம் அதிகாரம் 20வது வசனத்தில் உண்மை உள்ள மனுஷன் பரிபூர்ண ஆசீர்வாதங்களை பெறுவான். அப்போ உண்மைத்தன்மை நமக்கு பரிபூர்ண ஆசீர்வாதங்களை கொண்டு வருகிறது. இப்போ நாம் அவர் வீட்டில் உண்மையாக வாழும்போது பரிபூர்ண ஆசீர்வாதங்கள் கிடைக்குது. முதலாவது காரியம் செவி கொடுத்தாள். ரெண்டாவது காரியம் உண்மையை சொன்னாள். மூன்றாவது காரியம் பாருங்க, 1 ராஜாக்கள் 17ஆம் அதிகாரம் 13-15 வசனங்களில் எலியா அவளை பார்த்து, எனக்கு ஒரு சிறிய அடையை பண்ணி என்னிடத்தில் கொண்டு வா, பின்பு உனக்கும் உன் குமாரருக்கும் பண்ணலாம். அவள் போய் எலியாவின் சொல்படி செய்தாள். பாருங்க, கீழ்ப்படுகிறா. ஊழியக்காரனுடைய வார்த்தைக்கு அப்படியே கீழ்ப்படுகிறா. முதலாவது செவி கொடுத்தா, ரெண்டாவது தன்னுடைய சூழ்நிலையும் உண்மையையும் சொன்னா, மூன்றாவது கீழ்ப்படுகிறா. இந்த கீழ்ப்படிதல் இது ரொம்ப முக்கியம். எபிரேயர் 13ஆம் அதிகாரம் 17வது வசனத்தில் உங்களை நடத்துகிறவர்கள் உங்கள் ஆத்துமாவுக்கு உத்தரவாதம் பண்ணுகிறபடினால அவர் கீழ்ப்படியணும், அவங்க சந்தோஷத்தோடு அதை செய்யணும். அவர்களை துக்கப்படுத்தினா உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்காது. நடத்துகிறவர்களுக்கு கீழ்ப்படியணும். அடுத்தது பாருங்க, 1 பேதுரு 5ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்தில் இளைஞர்கள் மூப்பர்களுக்கு கீழ்ப்படியணும், முதியோர்களுக்கு ஆலோசனை கொடுப்பவர்களுக்கு கீழ்ப்படியணும், ஒருவருக்கு ஒருவர் கீழ்ப்படியணும்னு சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் ஆண்டவராகிய இயேசுவின் வார்த்தைக்கு கீழ்ப்படியணும். யாத்திராகமம் 24ஆம் அதிகாரம் 7வது வசனத்தில் கர்த்தர் சொன்னபடியெல்லாம் செய்து கீழ்ப்படிந்து நடப்போம் என்றார்கள். ஆண்டவராகிய இயேசுவானவருக்கு கீழ்ப்படியணும். ஆபிரகாம் கீழ்ப்படிந்தான் பாருங்க. ஆதியாகமம் 26ஆம் அதிகாரம் 4-5 வசனங்களில் ஆபிரகாம் ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்தான். சந்ததி பூமியில் உள்ள சகல ஜாதிகளிலும் ஆசீர்வதிக்கப்பட்டது. நாம் நம்மை நடத்துகிறவர்களுக்கும் திருச்சபைக்கும் ஒருவருக்கு ஒருவர் கீழ்ப்படிய வேணும். ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவுக்கு கீழ்ப்படியணும். அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியும் போது ஆசீர்வதிக்கப்படுவோம். மூன்றாவது காரியம், இந்த சாரிபாத் விதவை செய்தது கீழ்ப்படிந்தாள்.
அப்போ குறைந்து போகாத ஆசீர்வாதம் வேணும்னா முதலாவது நாம் என்ன செய்யணும்? செவி கொடுக்கணும். ரெண்டாவது சூழ்நிலையை சொல்லணும், உண்மையை சொல்லணும். மூன்றாவது கீழ்ப்படியணும். நான்காவது காரியம் பாருங்க, அதே 1 ராஜாக்கள் 17ஆம் அதிகாரம் 13-15 வசனங்களில் சொல்லப்பட்டிருக்கு. அதே தான், எலியா அவளை பார்த்து, எனக்கு ஒரு சிறிய அடையை பண்ணி என்னிடத்தில் கொண்டு வா, பின்பு உனக்கும் உன் குமாரருக்கும் பண்ணலாம். அவள் போய் எலியாவின் சொல்படியே செய்தாள். பாருங்க, அடுத்தது பாருங்க, முதல் அடையை கொடுக்கிறா. தனக்கே சாப்பாடு இல்லை, அடுத்த வேளை உணவு கிடையாது தனக்கும் தான் பிள்ளைக்கும், இது ஒன்று தான் இருக்குது. ஆனால் பாருங்க, அவள் முதல் அடைய என்ன பண்ணுறா? அந்த ஊழியக்காரனுக்கு கொடுக்குறா, அந்த தீர்க்கதரிசி கொடுக்குறா, கர்த்தருடைய பிரதிநிதிக்கு கொடுக்குறா. அப்போ நான்காவது காரியம் கொடுக்கும் அனுபவம். யாத்திராகமம் 23ஆம் அதிகாரம் 19வது வசனத்தில், உன் நிலத்தின் முதல் விளைச்சல்களிலும் முதற் கனிகளிலும் உன் தேவனாகிய கர்த்தருடைய ஆலயத்திற்கு கொண்டு வருவாயாக. நம் முதற் பலனையும் வருமானத்தில் ஒரு பங்கையும் ஆண்டவருக்காக கொண்டு வரணும். நான்காவது காரியம் கொடுத்தல். ஒன்றுமே இல்லை, அடுத்த வேளை சாப்பாடு கிடையாது, அடுத்த வேளை செத்து போகலான்னு சொல்லி ஒரு முடிவோடு இருக்கிற அந்த விதவை என்ன பண்ணுறா? கொடுக்கிறா. நீதிமொழிகள் 3ஆம் அதிகாரம் 9-10 வசனங்களில், உன் பொருளாலும் எல்லா விளைச்சல் முதற் பலனினாலும் கர்த்தரை கனம் பண்ணு, அப்பொழுது களஞ்சியங்கள் பூர்ணமாய் நிரம்பும், உன் ஆலைகளில் திராட்சை ரசம் புரண்டோடும். அப்போ கர்த்தருக்கு நமக்கு நிறைந்து வழிகிற ஆசீர்வாதங்கள் வேணும்னா இயேசுவை நம்முடைய பொருளினாலும் முதற் பலனினாலும் கனம் பண்ணணும். அப்போ இன்றைக்கு 4 காரியங்களை செய்யும் பொழுது நம்ம ஆசீர்வாதம் குறைந்து போகாதுன்னா, 1 ராஜாக்களில் நாம் வாசித்தோம். இந்த சாரிபாத் விதவை முதலாவது செவி கொடுத்தாள், ரெண்டாவது தன்னுடைய சூழ்நிலை தன்னுடைய உண்மையை சொன்னா, மூன்றாவது காரியம் கீழ்ப்படிந்தாள், நான்காவது காரியம் முதல் அடைய கொடுத்தா. அப்போ இவளுக்கு என்ன கிடைச்சதுன்னு பாருங்க. 1 ராஜாக்கள் 17ஆம் அதிகாரம் 15-16 வசனங்களை சுருக்கமாக நான் சொல்லுகிறேன். அவளுக்கும் அவள் வீட்டாருக்கும் அநேக நாள் சாப்பிட்டார்கள். கர்த்தர் எலியாவை கொண்டு சொன்னார் பாருங்க, வார்த்தையின்படியே, பானையில் மா செலவழிந்து போகலை, களஞ்சியத்தில் என்ன குறைந்து போகவும் இல்லை. ஒரு மிராக்கிள் நடக்குது, ஒரு அற்புதம் நடக்குது. அந்த ஊழியக்காரனை கொண்டு சொன்ன ஒரு வார்த்தையினால அவளுடைய வாழ்க்கையில் எது அவள் வாழ்க்கையின் ஆதாரமாக இருந்ததோ அந்த காரியம் குறைந்து போகவே இல்லை. அவள் வீட்டில் அந்த எண்ணெயும் அந்த மா அந்த வாழ்க்கைக்கு சாப்பாட்டிற்கான ஆதாரம் குறைந்து போகவே இல்லை. இன்றைக்கு இந்த செய்தியை கேட்டிருக்கிற உங்கள் வாழ்க்கையில் நாம் செவி கொடுத்து நம்முடைய சூழ்நிலையை ஆண்டவரிடத்தில் உண்மையாக இருக்கும் பொழுது, அடுத்தது கீழ்ப்படியும் போது, கர்த்தருக்கான முதற் பலனை கொடுக்கும் பொழுது உங்கள் வீட்டிலே, உங்கள் வாழ்க்கையிலே, உங்கள் சரீரத்தில், உங்களுடைய எதிர்காலத்தில் குறைவுகள் வராது. அந்த ஆசீர்வாதத்தினால் நிரப்பப்படும். எந்த குறையை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற? சரீரத்தில் பலவீனம், அது ஒரு குறை. பொருளாதார ரீதியான நெருக்கடிகள், அது ஒரு குறை.
வாழ்க்கை எதை நோக்கி போய் கொண்டிருக்கிறது என்ற கேள்வி, அது ஒரு குறை. சமாதானம் இல்லாத ஒரு நிலை, அது ஒரு குறை. உங்கள் குடும்பத்திற்குள்ள போராட்டங்கள், கூக்குரல்கள், சண்டைகள், அது ஒரு குறை. ஆனால் ஆண்டவர் சொல்லுகிறார், நீங்கள் 4 காரியத்தை இந்த நாளில் நான் உங்கள் மத்தியில் பேசியிருக்கிறேன், அதை செய்து பாருங்கள், அதை செய்து பாருங்கள். உங்கள் குறைவுகள் நிச்சயமாக இயேசுவின் நாமத்தினாலே நிறைவாய் மாறும். 4 காரியங்களை செய்யும்போது உங்கள் ஆசீர்வாதம் குறைந்தே போகாது. ஒரு தீர்க்கதரிசியை, ஒரு கர்த்தருடைய பிரதிநிதியை கொண்டு ஆண்டவர் செய்த ஒரு காரியம், அந்த சாரிபாத்திற்கு நேராக அந்த ஊழியரை நடத்தி அந்த இடத்தில் இருக்கிற அந்த சாரிபாத்துடைய விதவையுடைய வாழ்க்கையை மாற்ற வேண்டும், அவன் குடும்பத்தை மாற்ற வேண்டும் என்று ஆண்டவருடைய திட்டம் நிறைவேறினது. காரணம், அந்த சாரிபாத்துக்குள் வாழ்ந்து கொண்டிருந்த அந்த விதவையுடைய வாழ்க்கையில் அவள் செவி கொடுக்கிற தன்மை, உண்மையை சொல்லுகிற தன்மை, கீழ்ப்படுகிற தன்மை, அதாவது கர்த்தரை கொடுக்கிற தன்மை இருந்ததினால் அவள் வாழ்க்கையில் குறைந்து போகாத ஆசீர்வாதம் கிடைத்தது. இந்த நாளில் கூட இந்த செய்தியை கேட்டிருக்கிறீர்கள். நீங்களும் உங்கள் வாழ்க்கையில் இந்த 4 காரியங்களை தீர்மானமாக எடுத்துக்கொண்டு வாழுங்கள். நிச்சயமாகவே உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற எல்லா குறைகளும் மாறும். ஆண்டவராகிய இயேசுவானவர் அதை ஆசீர்வாதத்தினாலே நிரப்புவார். உங்கள் வாழ்க்கை ஆசீர்வாதத்தினாலே நிறைந்திருக்கும் என்று நான் இயேசுவின் நாமத்தில் ஆசீர்வதிக்கிறேன். கர்த்தர் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் உயர்த்தி ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.